வாராகி அம்மனே போற்றி. நான் உங்கள் குருஜி ஆனந்தன். இப்போ பீஜ மந்திரங்கள் வந்து நம்ம சொல்கிறது நல்லதா, தமிழ் பாடல்கள் தமிழ் மந்திரங்கள் சொல்கிறது நல்லதா அப்படின்னு சொல்லி,
ஓம் நம சிவாய.
இப்போ வந்து தமிழ் பாடல்கள் தமிழ் மந்திரங்கள்னால் என்னென்னா, இப்போ கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், க வேல் மாறல், வேல் வகுப்பு, திருப்புகழ், திருவாசகம், திருமந்திரம், இது மாதிரி அந்த அந்த பாடல்களை நம்ம சித்தர்கள் எழுதிய பாடல்களை படிக்கிறது நமக்கு நல்லதா, அல்லது நம்ம அதை வந்து நம்ம பீஜ மந்திரங்களோடு சேர்த்து நம்ம அவங்க போட்டிருக்கிற மாதிரி சொல்கிறது நல்லதா அப்படின்னும்போது, இப்போ வந்து அந்த ஒரு பீஜ மந்திரத்துக்குள்ளே போகர் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அந்த ஹா ஷா ஷா ஜா அப்படிங்கிற அந்த எழுத்துக்களில் வந்து ஒரு வைப்ரேஷன் இருக்குது. இப்போ வந்து சிவ அப்படின்னு சொல்கிறோம். சிவ அப்படின்னா அதுவே வந்து சிவ அப்படின்னு சொல்கிறோம். அந்த சி அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு வந்து என்னென்னா, நாபி கமலத்திலேருந்து இந்த சிவ சிவா சிவா அப்படின்னு வருது. அப்போ இந்த பீஜ மந்திரங்கள் வந்து தொப்புள் சுழிங்கிறது எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் ஒன்று சேர்ற இடம் அந்த தொப்புள் சுழிங்கிறது. அங்கேருந்து நம்ம அந்த மந்திர உச்சரிப்புகள் வரும்போது அந்த வைப்ரேட் வந்து என்ன ஆகுது, உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய குண்டலினி சக்தியை வேகமாக மேலே மேல் நோக்கி தள்ளுது. அப்போ மேல் நோக்கி தள்ளும்போது நமக்கு வந்து இறை சக்தி, இது வந்து இந்த தொண்டைக்கு கீழே வந்து பிண்டம், தொண்டைக்கு மேலே வந்து அண்டம். அப்போ அண்டமும் பிண்டமும் நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்குது. இப்போ இந்த கழுத்துக்கு மேலே இருக்கிற அந்த அண்டத்தில் நம்முடைய எனர்ஜி வந்து சேவிங்ஸ் ஆகும்போது என்ன ஆகுது, நாம் நினைக்கிற காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகுது. அப்போ அந்த சக்ஸஸ் ஆகுறதுக்கு இப்போ அம்பாளுடைய மந்திரம் இருக்குது, க்ரீம். அதுவே க்ரீம், அதாவது நம்ம தமிழ் எழுத்தில் இருக்கிற இக்கு ரீம், அதுவே இங்கிலீஷ் இந்த வடமொழியில் இருக்கிற ஹ்ரீம் அப்படின்னும் போது அந்த ஹாவில் வரக்கூடிய ஹ்ரீம் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஹ்ரீமுக்கும் இந்த க்ரீமுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த க்ரீமுங்கிறது அரை உச்சரிப்பு, அதாவது வடமொழியில் உள்ள ஹாவுக்கு வந்து அரை உச்சரிப்பு. இந்த க்ரீம் தமிழ் எழுத்தில் உள்ள க்ரீமுங்கிறதுக்கு முழு உச்சரிப்பு. அப்போ இந்த அரை உச்சரிப்பும் முழு உச்சரிப்பும் சேரும் பொழுது உங்களுக்கு வந்து முன்னோக்கி சுழல ஆரம்பிக்கும். முன்னோக்கி சுழல ஆரம்பிக்கும் போது மூவிங். அப்போ என்ன ஆகுது, இப்போ பொதுவாக வந்து மகாலட்சுமி கும்பிட்றோம், ஸ்ரீம்ங்கிற மந்திரத்தை சொல்கிறோம். அந்த ஸ்ரீம் ஸ்ரீம்ங்கிற சொல்கிறோம். அந்த ஸ்ரீம்ங்கிற சொல்லும்போது அந்த ஸ்ரீம்ங்கிற மந்திரத்துக்கு என்ன வைப்ரேஷன் அப்படின்னா, அம்பாள் மகாலட்சுமியினுடைய அனுக்கிரகம் அதில் வந்து அந்த பி பிணிங்கிற மாதிரி அந்த எழுத்து வரும். பி நீ சேர்ந்தாத்தான் ஸ்ரீம்னு வரும். அப்போ பிணி நீக்கக்கூடியவள், நம்ம மாயா சக்தியானவள், மாயா சக்தியிலேருந்து விடுவிக்கக்கூடியவள், அப்படிப்பட்ட ஒரு அற்புத சக்தியானவள் இந்த ஸ்ரீம். அதுவே இப்போ வந்து நம்ம அந்த போகர் அவர் சொல்லியிருக்கும்போது என்ன சொல்கிறாருன்னா, எவன் ஒருவன் இந்த பீஜ மந்திரங்கள்னு சொல்லக்கூடிய வடமொழியையும் தமிழையும் இணைத்து மந்திரம் ஜபிக்கிறானோ அவனால் மட்டுமே எந்த ஒரு வாழ்க்கையையும் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் மட்டுமில்லை, இறை அன்பையும் இறை சக்தியையும் உணர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஏன் அப்படின்னா, எப்பயுமே எந்த மந்திரம் சொன்னாலும் அது தொப்புள் சுழியிலேருந்து வரணும். அப்போ தான் அதுக்கு வந்து முழுமையான எனர்ஜி கிடைக்கும். இப்போ பீஜ மந்திரம் சொல்கிறோம், கிரீம் அப்படின்னு கிரீம் அப்படின்னு சொல்லும்போது அதுவே வந்து ஐம் கௌம் இப்படி ஒவ்வொன்றும் நம்ம அந்த பீஜ மந்திரங்களை சொல்லும்போது உங்களுக்கு வந்து அந்த ஹவும்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முகம் முழுக்க சும்மா சொல்லி பயனில்லை, உணரணும். இப்போ ஹவும்னு சொல்லி பாருங்கள், உங்கள் முகம் முழுக்க சுருங்கும், அப்படியே ஒட்டி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஹவும் வடமொழி, அதாவது வடமொழி எழுத்து, அது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி சொல்ல தெரிஞ்சவனால் மட்டும்தான் மந்திர சக்தி பெற முடியும்னு சொல்லியிருக்கார். அப்போ இந்த மந்திர சக்தியை பெறணும்னா என்ன தேவை? அந்த வைப்ரேஷன், அந்த பவர், அந்த நமக்குள்ளே ஒரு எனர்ஜி, அந்த எனர்ஜி நமக்குள்ளே கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு முழுக்க முழுக்க என்ன தேவை? நம்முடைய மந்திரம் சித்தி அடைந்து விட்டதா அப்படிங்கிறது தேவை. இப்போ உதாரணமாக இப்போ வேல்மாறலை வச்சு உதாரணமாக சொல்லுவோம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தின் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலை அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து வேல்மாறலில். இப்போ இந்த வேல் வகுப்பில் அந்த அதையும் சொல்லியிருக்கிறார். அப்போ வேல் வகுப்பில் உள்ளது தான் வேல்மாறலாக சச்சிதானந்த சாமி சொல்லியிருக்கிறார். இந்த சொல்லும்போது ஒவ்வொரு தடையும் பாருங்கள், நம்மளுடைய மேல் அன்னத்தில் நாக்கு போய் தொடும். திருத்தணியில் ஒரு தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தின் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய அந்த எனர்ஜி, நம்முடைய அந்த பவர் அப்படியே கூடுது. இதுவே கந்தகுரு கவசம், கந்தகுரு கவசத்தில் ஓம் ஸ்ரீம் கிரீம் கவும் அப்படி எத்தனையோ மந்திரங்கள் இருந்தாலும் அந்த கந்தகுரு கவசத்தில் பாருங்கள், அந்த சரவண பவகுகனே அப்படின்னு ஒவ்வொன்றையும் அவர் சொல்லும்போது சரவண குருநாதா, அன்பின் அன்பின் தெய்வமே, அப்படி ஒவ்வொரு இடத்துலையும் அன்பு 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 அன்புன்னு சொல்லிக்கிட்டே வருவார். அப்போ இதை சொல்ல ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய உள் மனசானது அன்புகளை ஐக்கியமாயிரும். அன்பில் ஐக்கியமாக ஐக்கியமாக என்ன ஆகுது, நினச்சதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகுது, எண்ணங்களே செயலாகிறது. இதுதான் சீக்ரெட். எண்ணங்களே செயலாகிறது. நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான் செயலாகுது. இன்னாரும் விளங்காமல் போகணும் அப்படின்னு நினைக்கிறோம், விளங்காமல் போயிடுவாங்க. ஏன்? நாம் நினச்சது அது. அதுவே அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொன்னால் அவங்க நல்லா தான் இருப்பாங்க. அப்போ எண்ணங்கள் தான் செயலாகுது. அப்போ ஒவ்வொரு விஷயத்திலும் நம்மளுடைய எண்ணங்கள் செயல்படுத்த ஆரம்பிக்கும்போது இந்த செயல்பாட்டினுடைய உண்மைகள் என்ன அப்படின்னா, நம்முடைய மனசு என்ன எதிர்பார்க்குதோ அதை செயல்படுத்துறது தான் ஆன்மாவினுடைய வேலை. அப்போ நீங்கள் ஒரு மந்திரம் சித்தி பண்ணுறீங்க, பீஜ மந்திரத்தை சொல்கிறீங்க. இந்த பீஜ மந்திரத்தை சொல்ல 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 உங்களுக்கு அந்த பவர் வந்து என்ன ஆகுது, மேலும் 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 இறை சக்தியை உள்ளுக்குள்ளே கொண்டு வந்து நம்மளை ஒருநிலைப்படுத்துது. அது நம்ம சொல்லக்கூடிய பீஜ மந்திரம் எல்லாமே தொப்புள்ளிருந்து வரும். கிரீம் ஷா ஷா சா அப்படி சொல்லும்போது பாருங்கள், ஒவ்வொன்றும் இந்த தொப்புளிலேருந்து மேலே மேல் நோக்கியே அந்த வார்த்தை அந்த எழுத்துக்கள் வரும். ஆனால் முழுக்க முழுக்க தமிழ் எழுத்துக்கள் நம்ம உடம்பு பூரா வைப்ரேட் ஆகும். எல்லா எழுத்தும் தொப்புலேருந்து உச்சந்தலை வரைக்கும் உயிரெழுத்து, கழுத்துலேருந்து இடுப்பு வரைக்கும் மெய் எழுத்து, உடம்புல இருக்க இரநூத்தி பதினாறு ஜாயிண்ட்டு உயிர்மெய் எழுத்து, உருவ மத்தி இரண்டு, இதை சேர்த்தா மூணு, அக்கு, இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து நம்ம உடம்பு. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உன் உடம்புல இருக்கிற எனர்ஜியை குவிச்சு மேலே நோக்கி கொண்டு வரணும்னா பீஜ மந்திரத்தோட தமிழ் மந்திரத்தையும் தமிழ் எழுத்துக்களையும் தமிழ் பாடல்களையும் சொல்லி சரியாயிருவேன் அப்படின்னு சொல்லுது. இப்போ நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து பெரிய வெப்சைட்டு. சிறிய வீடியோவில் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நலமாக இருப்பீங்க, வளமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.